இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வேதாகம வினாவிடை போட்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். முதல் கேள்வி, யாருடைய இரண்டு குமாரர் கர்த்தருடைய சந்நிதியிலே சேர்ந்து மரித்து போனார்கள்? A Reuben, B Aaron, C Eli, D எதுவுமில்லை. சரியான விடை பி ஆரோன். இரண்டாம் கேள்வி, கர்த்தருடைய புயம் யாருக்கு வெளிப்பட்டது என்று டேஷ் தீர்க்கதரிசி சொன்னான்? ஏ எரேமியா, பி தானியேல், சி ஓசியா, டி ஏசாயா. சரியான விடை டி ஏசாயா. மூன்றாம் கேள்வி, பெத்தானியா எருசலேமுக்கு ஏறக்குறைய எத்தனை மைல் தூரத்தில் இருந்தது? ஏ 1, பி 2, சி 3, டி 4. சரியான விடை பி 2. நான்காம் கேள்வி, பேதுரு வலது காதை வெட்டின வேலைக்காரன் பெயர் என்ன? ஏ மல்குஸ், பி மெல்குஸ், சி மால்குஸ், டி எதுவுமில்லை. சரியான விடை ஏ மல்குஸ். ஐந்தாம் கேள்வி, எத்தனை பாஷைகளில் இயேசு யூதருடைய ராஜா என்று எழுதியிருந்தது? ஏ 1, பி 2, சி 3, டி 4. சரியான விடை சி 3. வேதாகம வினாவிடை போட்டியில் கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். மீண்டும் இன்னொரு வேத வினா போட்டியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.